அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 178வது நாளை தொடங்கி இருக்கிறது. இந்த 108வது நாளில் நாம் வழக்கமாக சொல்வது, இன்று 15வது நாளாக காசாவினுடைய சிஃபா மருத்துவமனையில் என்று தொடங்குவோம். ஆனால் இப்பொழுது காசாவினுடைய சிஃபா மருத்துவமனையில் என்று சொல்ல முடியாது. காசாவினுடைய சிஃபா மருத்துவமனையின் வளாகத்திலிருந்து ஓடிப்போய்விட்டார்கள் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர். அதாவது இது ரெண்டாவது தடவை காசாவை ஃபுல்லாக கையில் வச்சுக்கிட்டு அழித்தது. நோயாளிகளுடன் யுத்தம், ஆம்புலன்ஸு கூட யுத்தம், டாக்டர்ஸு கூட யுத்தம், தாதி பெண்களோட யுத்தம், இப்படி மிகவும் கேவலமான ஒரு யுத்தத்தை நடத்தியது. ஆனால் அந்த நேரத்தில் இப்படி அடிக்கடி ஒரு மருத்துவமனைக்குள் புகுந்து கலாட்டா பண்ணுவார்கள். நம்மளுடைய போராளிகள் குழு அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவர்களை அடித்தோம் இவர்களை வீழ்த்தினோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் போதுமா என்ற கேள்வி எழுகின்ற போதே அவர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். 15 நாட்களாக தொடர்ந்து கொடுத்த அடியில் அவர்கள் காசாவினுடைய சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போனார்கள். நேற்றும் முந்தைய தினமும் உள்ளே வர முயற்சி செய்தார்கள். அத்தனை கமாண்ட் சென்டர்களையும் அத்தனை மெர்காவா டேங்குகளையும் அடித்து நொறுக்கினார்கள். இப்பொழுது வேறு வழி இல்லாமல் ஓடிவிட்டார்கள். அவர்களிடத்தில் வழக்கமாக ஒரு பெரிய தந்திரம் உண்டு. அது என்னவென்று சொன்னால், தங்களுக்கு இப்படி முழு தோல்வி ஏற்படுகின்ற நேரத்தில் ஏதாவது ஒரு தீவிரவாத செயலை செய்து அந்த செய்தியை மறைக்க வேண்டும் என்று. அதனால் நேற்று யஹ்யா ஹனியாவுடைய அக்காவுடைய வீட்டை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். அவருடைய அக்காவை அவர் அங்கிருந்து கொண்டு ஹமாஸ் சகோதரர்களை இயக்கினார் என்று ஒரு போலி குற்றச்சாட்டை, பொய் குற்றச்சாட்டை சொல்லி அவரை கைதும் செய்திருக்கிறார்கள். அந்த செய்தியை பெருசாக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது சிரியாவில் டமாஸ்கஸில் IRGS உடைய ஒரு கன்சுலேட் அடிச்சிருக்காங்க. கன்சுலேட் அடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அது பாதுகாப்பு இல்லாமல் மிகவும் குறைவான பாதுகாப்போடு தான் இருக்கும். கோழைகள் தான் அந்த வேலையை செய்வான். எந்த நாடு இன்னொரு நாட்டினோட கன்சுலேட் அடிக்கிறதுன்னு சொன்னால் அது பைத்தியம் பிடிச்ச அலைன்னு அர்த்தம். நம்ம 2 நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவங்க எங்கே போகிறதுன்னு தெரியல, பித்தலாட்டமாக இருக்கிறாங்கன்னு. அதில் உங்களுக்கு 2 இன்சிடெண்ட் காசாவின் உட்பகுதியில் நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றின தகவலுக்கு வருவதற்கு முன்னால் இந்த இராணுவம் எந்த அளவுக்கு குழம்பி போயிருக்கிறது என்பதற்கு 2 நிகழ்வுகளை நேற்று இஸ்ரேலிய மீடியாவே வெளியிட்டிருக்கிறது. ஒன்று என்னவென்று சொன்னால், ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டரில் சில இராணுவ அதிகாரிகள், முக்கிய தளபதிகள் பயணம் செய்து காசா பகுதிக்குள்ளால் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்கு அங்கு இருக்கக்கூடிய காசா பகுதிக்குள் இருக்கக்கூடிய முக்கியமான இஸ்ரேலிய தலகத்தர்கள் தளபதிகள் வந்திருக்கிறார்கள். அப்பாச்சி ஹெலிகாப்டரை இயக்கிட்டு வந்தவன் காக்பீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணான், காக்பீட்டில் இருந்து, அதாவது விமானம் ஓட்டக்கூடிய அறையில் இருந்து கொண்டு ஏதோ ஒரு பட்டனை அமுக்கிறான்னா கீழே இருந்த இராணுவ அதிகாரிகள் அத்தனை பேருக்கு மேலேயும் குண்டு பாய்ச்சுதான், அவ்வளோ பேரும் அவுட்டு. அது இப்போ விசாரணைன்னு சொல்லுது இஸ்ரேல். அதுக்கு பிறகு இன்னொரு அவங்க பைத்தியம் பிடிச்சிருக்காங்கிறதுக்கு ரெண்டாவது ஒரு எடுத்துக்காட்டு என்ன வந்து சொன்னால், அவர்கள் காசா பகுதியில் எங்கெங்கெல்லாம் வந்து வீடுகள் எல்லாம் தங்கியிருக்காங்களோ அங்கே பூபி டிராப்பு ஆம்பூஸுன்னு ஏதாவது பண்ணிடுறாங்கன்னு பயந்து, அந்த பேரிகேட்டட் ஹவுஸில் அடிக்கிறாங்கன்னு பயந்து அந்த இடத்துல கில்லர் ஸ்டோன் கில்லர் ஏரியான்னு சோனுன்னு பெயர் வச்சுருக்காங்க. அதாவது சாவு மண்டலம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த ஏரியாவுக்கு பக்கத்துக்குள்ளால அவங்க தங்களை பாதுகாத்து கொண்டு ஒரு வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு வருபவர்களெல்லாம் சுட்டு தள்ளுவோம் என்பது அதனுடைய பெயர். சாதாரணமாக இதை யுத்தத்தில் காம்பேக்ட் சோனுன்னு சொல்லுவாங்க. நம்ம சிவிலியன்ஸ் யாரும் அங்கே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா நாட்டு பார்டர்லேயும் இருக்கும் காம்பேக்ட் சோன் அப்படின்னு வச்சுருப்பாங்க. காம்பேக்ட் சோன்னா நம்ம போகக்கூடாது. அங்கே சில சமயங்களில் இராணுவம் ட்ரைனிங் எடுக்கும், சில சமயங்களில் யுத்தமே நடக்கும். அந்த காம்பேக்ட் சோனை கில்லர் சோனுன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அதில் என்ன ஆயிருக்கு, ரொம்ப கேவலமான விஷயம். அதில் என்ன ஆயிருக்கு, இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து நிறைய பேர் காசா பகுதிகளெல்லாம் ஓடி ஒளிகிறானோலாம், எங்கேயாவது தப்பி போயிடலாம் அப்படின்னு. அதில் ஒரு 3 பேரை பிடிச்சி வச்சுருக்கான். இவன் பிடிச்சி இங்கே இஸ்ரேலில் கொண்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு வச்சுருக்கான். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்திருக்கான், இந்த வீடுகளில் தங்கி இருந்தவனோ தப்பிச்சு ஓடிடலான்னு ஓடிருக்கான். இந்த காம்பேக்ட் சோன் கில்லர் சோன் யாரும் வந்தால் கொன்னுருவோம்னு கொன்னுட்டான். அப்படி நேற்று you know கொன்னதே, you know கொலை செய்ததே 10-12 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இருப்பார்கள் கணக்கு. அவங்களே சொல்லக்கூடிய கணக்கை நம்ம கூட்டி பார்த்தா இது வருது. அப்போ எந்த அளவுக்கு பித்தலாட்டமாக ஓர் சோனில் இருந்து தப்பிச்சு ஓடுறானுவோ, யுத்த பகுதியில் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இதில் இருந்து ஓடுகிறார்கள் சொன்னால் எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காங்கங்கிற உக்கிரத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்புறம் நேற்று வழக்கம் போல் 2 இடத்துல, அதாவது கான் யூனிஸ், இந்த 178 நாளும் கான் யூனிஸ் கான் யூனிஸ் கான் யூனிஸ் கான் யூனிஸ் பகுதியில் 4 மெர்காவா டேங்கை அடிச்சிருக்காங்க, 2 ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. அதே போல் சுஜையாங்கிற இடத்துல இவன் வந்து அங்கே ஒரு கில்லர் சோனு வச்சுருந்துருக்கான். அங்கேயும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தப்பி ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள், 2 பேரை கொலை செய்திருக்கான். அதுக்கு முந்த நாள் நேற்று என்ன பண்ணான்னா, 2 அப்பாவிகள் கையை தூக்கி கொண்டு பாலஸ்தீன முஸ்லீம்கள் போயிருக்கிறார்கள், அவர்களையும் கொலை செய்திருக்காங்க. கேட்டால் என்ன சொல்லான்னா, அவர்கள் எங்களை தாக்கி விடுவார்களோ என்ற அச்சம் இருந்தது, எங்கேயாவது ஆயுதத்தை மறைத்து வைத்திருப்பார்கள் என்ற அச்சம் இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ எவனை கண்டாலும் பயம், அவன் சோல்ஜர்ஸை கண்டு அவனுக்கு பயம். யுத்த களத்திலிருந்து தப்பித்து ஓடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு அங்கே நின்று சண்டை போடுகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இப்போ கான் யூனிஸுக்கும் அல் அக்ஸா யூனிவர்சிட்டின்னு ஒன்று காசாக்குள்ளால இருக்கு. அந்த ரெண்டு பகுதிக்கும் இடையில கம்ப்ளீட்டாக எங்கள் கண்ட்ரோல் தான் இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிஃபா ஆஸ்பத்திரி பக்கத்திலும் கம்ப்ளீட்டாக எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று ஹமாஸ் போராளிகள் அறிவித்திருக்கிறார்கள். இதை கட்டுப்பாட்டுக்குள்ளால் இருக்கிறது என்று அறிவிக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது என்று சொன்னால், இங்கே இந்த இடத்திலிருந்து கம்ப்ளீட்டாக ஒதுக்கி மக்களை அடித்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒதுக்கி விட்டார்கள். மக்கள் கொஞ்சம் சுதந்திரமாக வந்து போகலான்னு வானொலி தாக்குதல் வந்துடும். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் என்ன சொல்றாங்கன்னா ஃப்ரீ சோனுன்னு சொல்கிறாங்க, ஃப்ரீ லேண்ட் அல்லது லிபரேட்டட் லேண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த இடங்களை எல்லாம் நாங்கள் விடுவித்து விட்டோம். அப்போ என்ன அர்த்தம்? முற்றாக அங்கே இருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற்றப்பட்டு விட்டதுன்னு. நேற்று இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா, எகிப்து, UAE, Germany, UK, யூஎஸும் கூட சேர்ந்துதான் அவர்களெல்லாம் நேற்று உணவுப் பொருட்களை பொட்டலங்களாக போட்டார்களாம். அதில் 43 மில்லியன், அதாவது வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் ஃபவுண்டேஷன் சொல்லுது, 43, அதாவது 430 லட்சம் மீல்ஸ் சொல்லக்கூடிய சாப்பாடுகளை நாங்கள் பொட்டலங்களாக அந்த பகுதியில் லேண்டு சி ஏர், அதாவது தரைவழி மார்க்கமாகவும் கடல் வழி மார்க்கமாகவும் கொண்டு வந்தோம். இப்போ காசாவை சுற்றி கடல் பகுதியை முற்றுகையிட்டு தான் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இளைஞர்கள் 4-5 படகுல வந்து அந்த முற்றுகையில அடித்து உடச்சிட்டு அதை ஃப்ரீ சோனுன்றானு. ஆனால் இவன் திரும்ப என்ன செய்வான்னு சொன்னால் அதை பிடிக்கலாம், ஆனால் இப்போதைக்கு அது ஃப்ரீ சுதந்திரமான பூமி என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்போ நேற்று உணவுப் பொருட்கள் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஏற்பாடு நடந்திருக்கிறது என்று நாம் பார்க்குறோம். ஆனால் இந்த கிராமத்திலிருந்து முன்னாடி என்ன செய்தான், உணவு மொத்தமாக போய் நின்று வாங்கினா சுட்டு தள்ளினான். அதனால் கிராமவாசிகள் என்ன செய்தாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு உணவுப் பொருட்களை பொறுக்கி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு தந்துடுவோம்னு சொல்லி அது ஒரு வாலண்டியர்ஸ் குரூப்பு வேலை செய்யுது. அவங்க சில உதவிகளையும் நம்மளோட யூடியூப்களில் கேட்குறத நமக்கு விளம்பரமாகவும் போடுகிறார்கள். அப்போ அந்த மக்களை சுட ஆரம்பித்தான். அவங்க ஒரு நாள் நாங்கள் போக மாட்டோம், எங்கள் இளைஞர்களை கொலை செய்கிறார்கள்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பற்றியை பார்த்துட்டு அடுத்த நாள் அவர்கள் அதற்கு தயாராகி போய்விட்டார்கள். அடுத்தால அமெரிக்கா வந்து தன் பங்கில் நம்ம சொன்ன ஏற்கனவே 2.5 பில்லியன் டாலருக்கு, கோடி டாலர்களுக்கு ஆயுதத்தை அனுப்புனான்னு, நேற்று திரும்ப 18 பில்லியன் டாலருக்கு உணவுப் பொருட்களை இதை ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் 30 அட்வான்ஸ்டு மிசிலும் F-15 அந்த மாதிரி விமானங்கள் மிக ரொம்ப உயரத்தில் பறக்கக்கூடிய விமானங்களை வைத்துத்தான் இங்கே கீழே இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது குண்டுகளை போடுகிறார்கள். அதுலேயும் அவர் 50 வெரைட்டியை அனுப்பி கொடுத்துருக்கான். அப்போ இந்த கொலைகளெல்லாம் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களாலும் அதனுடைய யுக்திகளாலும் தான் நடக்கிறதே தவிர இஸ்ரேலு இப்போ முற்றாக இஸ்ரேலிய இராணுவம் குழப்பத்தில் இருக்கிறது. ஒருத்தன் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு எஸ்தக் பிரேக், அதாவது அவர்கள் ஒரு ஆம்புலன்ஸில் இருந்து they are running to another ambush. ஒரு பக்கத்தை ஒரு திடீர் தாக்குதலில் சிக்கி அழிந்து மிச்ச மீதி உள்ளவங்க அடுத்ததில் போகிறாங்க, அதில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அல் ஜசீராவை பேன் பண்ணிட்டான். அது அங்கே இருந்து இவன் செய்யக்கூடிய அநியாயங்களையும் இவன் பெறுகின்ற தோல்விகளையும் அல் ஜசீராங்கிற ஊடகம் சொல்லிட்டு இருந்து அது இஸ்ரேலில் வரக்கூடாது, நான் சட்டத்தை ஏற்றுனா பேன் பண்ணிட்டான். அதையும் அமெரிக்காவை கேட்டு தான் செய்தானா. அப்போ 80 வருஷமாக அன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்குகளை திரித்து உருவாக்கியவர்களை நம்பித்தான் இந்த 80 வருஷம் ஒரு மீடியா ஹவுஸு கூட 10 தடவை அமெரிக்காவை கேட்டு தான் செய்வேன். அமெரிக்கா அமெரிக்கான்னா என்னத்துக்குடா உனக்கு தனி நாடு, அமெரிக்காவினுடைய காலனியாக மாறிவிட வேண்டியதானே. ஆனால் அமெரிக்காவினுடைய கையாளாக நீ இருந்து கொண்டு இந்த மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள முஸ்லிம்களை நிம்மதி இழக்க செய்கிறாய். அடுத்தது நேற்று அல் அக்ஸால வீடியோ காட்டுறாங்க. இது பொதுவான ஊடகங்கள், பாலஸ்தீன் கிரானிக்கல், அல் ஜசீரா இவையெல்லாம் காட்டுது. அல் அக்ஸால எக்திஹாஃபு ரொம்ப அழகாக உட்கார்ந்து நோன்பு திறக்கிறாங்க, ரொம்ப லாவகமாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் எங்கள் தாருல் இஸ்லாமிலிருந்து ஒவ்வொரு ரமலானின் கடைசி வெள்ளிக்கிழமை அல் குஸ் தினம், அது ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அறிவித்தது. அதற்காக பிரசுரங்களை போட்டு மக்களுக்கு கொடுப்போம். அதற்கு ஒவ்வொரு தடவையும் அல் அக்ஸாவில் இந்த ரமலானில் என்ன நடக்கிறது என்பதை அந்த பிரசுரங்களில் சொல்லுவோம். இதுவரைக்கும் நாங்கள் சொன்னது 50 பேர் வந்து இக்திகாப் இருந்தாங்க, 100 பேர் இருந்தாங்க என்று தான் சொல்லுவோம். நேற்றிலிருந்து தான் 40,000 பேர் அங்கே தொழுகைக்கும் எக்திகாப்புக்கும் தயாராகி இருக்கிறார்கள். பெண்கள் தொழுவதை காட்டுகிறார்கள், அதே போல குழந்தைகள் அங்கு வந்து போவதையும் காட்டுகிறார்கள். இதெல்லாம் மேற்கு கரையிலேயும் ஜெருசலத்தை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய வந்தேரிகளை அங்குள்ள போராளிகள் அடக்கி வைத்ததனால் நடக்கிறது. இல்லைன்னா ஏதாவது ஒரு கேட்டில் வந்து அங்கே தொந்தரவு பண்ணுவோம். ஆக இந்த நேற்றும் இதை இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கூடாது. 24 மணி நேரத்தில் எங்களிடத்தில் 8 சோல்ஜர்ஸை வந்து அவர்கள் காயப்படுத்தினார்கள். ஆனால் இன்னொன்று அதனால் மறுக்க முடியல, சாரா குத்துஸ் என்ற அந்த போர்ப்படை பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்தது. அப்போது வந்து இஸ்ரேலிய மீட்பு படைகள் வந்து அந்த பணங்களை பொறுக்க வந்தது. அவர்களோடையும் சண்டை போட்டு அவர்கள் அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் நேற்று ஒரு 120க்கு மேலே போய் சேர்ந்திருப்பாங்க என்பது நாம் பல்வேறு தரப்பிலிருந்தும் எடுத்து கணக்கு பார்த்து சொல்ல முடிகிறது. 8 மர்காவா டேங்க்ஸை அடித்திருக்கிறார்கள். அப்போ இனிமே இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் இதில் இருந்து வந்தாச்சு. இப்போ கான் யூனிஸை சுற்றிட்டு கிடக்கான். ரஃபால இன்னும் போகலன்னு யாரும் நம்பாதீங்க. நேற்றும் 12 பேரை கொலை செய்திருக்காங்க. ஒரே கட்டிடத்தில் குடியிருந்த ஒரே டென்டில் இருந்த 5 பேரை 5 ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களையும் கொலை செய்திருக்கிறார். அப்படி பார்த்தா நேற்று 17 கொலையை ரஃபா பகுதியிலும் சொல்லியிருக்கிறார். இனி அடுத்தால நமக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட்டு ரெண்டெண்ணம். ஒன்று சிரியா. சிரியாவில் இருந்த IRGCன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய தலைமை தூதரகத்தை தாக்கி தரமட்டமாக்கி அதில் ஒரு 6 பேர் இறந்ததாக எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு அதை விட ஒரு பெரிய பெரிய புதிய திருப்பம் என்று சொன்னால், ஜோர்டானில் 12,000 போராளிகள் தயாராகி இருக்கிறார்கள். 12,000 போராளிகள் தயாராகி இருக்கிறார்கள். அந்த போராளிகளுக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னால், நாங்கள் உங்களுக்கு பயிற்சி தர தயாராக இருக்கிறோம். அபு அலி அல் அஸ்கரி என்பவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் உங்களுக்கு எல்லா விதமான ஆயுத பயிற்சி தேவையில்லை, அவங்க பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், நீங்கள் கேட்கிற ஃபீல்டுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் தருகிறோம் என்று. இந்த செய்தி பளிச்சுன்னு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், போராளிகள் குழு ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹமாஸு, PIJ, இன்னும் இப்போ டெய்லி ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, அவங்களெல்லாம் சேர்ந்து ஈராக் ஜோர்டான்லேயும் 12,000 பேரை தயார் பண்ணியிருக்காங்க. அப்போ எகிப்தில் யாராவது தயார் பண்ணியிருக்காங்களாங்கிற தகவல் இன்னும் நமக்கு கிடைக்கல. நமக்கு இந்த 108 78 நாளும் ஒரு சந்தேகம் உண்டு, இந்த போராளிகள் குழுக்களுக்கு எப்படி உணவு வகைகள் வருகிறது என்று. அது எகிப்தினுடைய சுரங்கப்பாதை வழியாகத்தான் வரணும். அப்போ அங்கே எத்தனை பேர் இருக்காங்கங்கிற கணக்கு விரைவில் வெளிவரலாம். ஆனால் ஜோர்டானில் 12 போராளிகள் தயாராகி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அது அவர்களுக்கு ஆயுதம் தந்து நாங்கள் உங்களை போர்க்களத்துக்கு வர வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான தகவல். இன்னொன்று, பாலஸ்தீன் அதாரிட்டியினுடைய முனாஃபிக் இருக்கான் பாருங்க, முகமது பத்தா அப்பாஸ். இவன் நேற்று பாலஸ்தீன் அதாரிட்டியினுடைய கொடியோடு சின்பத்துன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய உளவுத்துறையின் பாதுகாப்போடு நார்தன் காசால போய் ஹமாஸை பிடிக்காதவர்களை ஒன்று திரட்டுவதற்கு அவனை நான் சொன்ன அந்த டேனியல் பைப்ஸோட சிஸ்டம், ஏதாவது ஒரு குரூப்பை உருவாக்கி நீங்கள் அவங்க இந்த போராளி கூட சண்டை போடுங்க, உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் பணம் எல்லாம் தாரோம்னு சொல்லுவதற்காக ஒரு கூட்டத்தை கொண்டு போயிருக்கான். அதில் நமக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், காசாவில் உள்ள போராளிகளுக்குள் கூட இன்டர்னல் ஃப்ராண்ட் இன் காசான்னு ஒன்று இருக்கு. அதாவது அவர்களுடைய உளவு பார்க்கும் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது அங்கே போலீஸ் மாதிரி நடமாடக்கூடியவர்களாக இருக்கலாம். அதற்கு இன்டர்னல் ஃப்ராண்டுன்னு புது வார்த்தை, இந்த 178 நாள்லேயும் இல்லாத ஒரு ஃப்ராண்டு வந்திருக்கு. அவங்க இந்த முனாஃபிகளை பிடிச்சி கைது செய்திருக்காங்க. நேற்று நான் சொன்னேன், நேற்று PRCS கொடியை கட்டி வந்தாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன செய்யணும்னா எல்லா இடம் திணறுது. அதான் டெஸ்பரேஷன் சொல்லி ரம்ஸ் புரோடி ஒரு பெரிய ஆர்டிகிளே எழுதியிருக்காரு. அவனுக்கு என்ன செய்யறேன்னே தெரியல, தோல்வியும் ஒத்துக்கிட முடியல, ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகலான்னா நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். இந்த நெருக்கடி நாத்தே அவனுக்கு இருக்கு. அதனால இன்னொரு குழுவை உருவாக்கி கையில கொடுத்துட்டு போயிடலான்னு பார்க்குறான். ஆனால் அதுக்கிடையே இவர்கள் ஒவ்வொரு முயற்சியையும் முளையிலேயே கிள்ளி எறிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கும் சில முனாஃபிக்குகள் பயன்படுகிறார்கள் என்பதுதான் நாம் இங்கே கவனிக்க வேண்டியது. பாலஸ்தீன் அத்தாரிட்டி அதுக்காக காசை வாங்கிட்டு அவனுக்கும் ஆட்சி தருவோன்னு சொல்லலை, அந்த கிராமத்து மக்களுக்கும் இந்த அரபுக்களை எல்லாம் கொண்ட ஒரு படம் என்ன, அரபுக்கள் கொண்ட படம் ஒன்றும் வரல. ஆனால் ஜோர்டான்ல இருந்து 12,000 போராளிகள் கிளம்பி இருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு எதிராக என்பதுதான் உண்மை. இப்படி பல திருப்பங்கள். அதே போல ஹிஸ்புல்லா வழக்கமான பகுதிகளை அடித்திருக்கிறது. ஆனால் நேற்று அவர்களுடைய வேவு பார்க்கும் தளங்கள் 6 எண்ணத்தை அவன் திரும்ப செட்டில் பண்ண வந்திருக்கான். மெயின்டெனன்ஸுக்கு வந்த அந்த நபர்களோடு சேர்த்து அழித்திருக்கிறது. அது ருசிவத் அல் ஆலம், கஃபூர் சுபா ஃபார்ம், அல் ஆலம், கஃபூர் சௌபா ஹில்ஸு, வெஸ்டர்ன் கலீலி, ஜர்டா, இந்த இடங்களில், அதாவது மனாரா சைட், இந்த இடங்களை இருந்த வேவு பார்க்கும் தளங்களை தாக்கிவிட்டது. அவர்களுடைய படை வீரர்கள் இப்பொழுது வெஸ்டர்ன் கலீலையும் இன்னர் கலீலையும் இறங்கி சண்டை போடுகிறார்கள் என்பது தெளிவாக இருக்கிறது. நேற்று ஈராக்கு இலியட் போர்ட்டையும் தாக்கியிருக்கிறது. அதோட இன்னொரு ஒவாடா ஏர்போர்ட் என்ற இஸ்ரேலினுடைய ஏர்போர்ட்டையும் தாக்கி இருக்கிறது. அதோடு அப்பர் கலீலில இங்க போராடக்கூடிய ஹிஸ்புல்லா ஆயுதம் தாங்கி உள்ள புகுந்து போராடுகிறார்களே, அவர்களை தாக்க வந்தவர்களை சுட்டு ஈராக்கில் இருந்து தாக்கி இருக்கிறார்கள். ஆக அடுத்தால ஹவுத்தீஸ் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லி 150 நாட்டிக்கல் மைலில் ஒரு கப்பலை தாக்கி இருக்கிறார்கள் என்று ஹவுத்தீஸ் அறிக்கை விடுவதற்கு முன்னால் United Kingdom's maritime trade organisation சொல்லியிருக்கிறது. அவர்களும் தங்கள் பங்கில் தங்களால் இயன்றதையெல்லாம் செய்கிறார்கள். கோலான் ஹைட்ஸை தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். சிரியாவில் தான் நேற்று நடந்த தாக்குதலில் IRGCயை சார்ந்த பலர் 6 பேர் முக்கியமான தலைவர்கள் என்று ஈரானை சொல்கிறது. ஈரானுடைய ஈராக்கி வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஈராக்கிய அம்பாசடர் தூதுவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் எங்கள் மீது வரலாறு முழுவதும் நடந்த தாக்குதலை திருப்பி தாக்காமல் இல்லை, இதற்கும் சரியான நேரத்தில் சரியான ஒரு அடியை இஸ்ரேலுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஜோர்டானும் இனி உள்ள வரும் என்ற நிலையில் ஜோர்டானில் உள்ள போராளிகளும் பக்கத்தில் வருவாங்க. ஏன்னா ஜெரிச்சோல ஜோர்டானுடைய பார்டரில், இஸ்ரேலுடைய பார்டரில் நிறைய இடங்களை பிடுங்கிருக்கான். அவங்க 6 நாளாக ஜோர்டானுடைய இஸ்ரேலுடைய தூதரகத்தை முற்றுகையிட்டார்கள். இப்போ தாக்குதலுக்கு தயாராகிவிட்டார்கள். ஆயுதங்களை ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தலைவர் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பது திகிலாக இருக்கிறது. புது புது ஃப்ராண்ட், புது புது கருவிகள், புது புது போராளி குழுக்கள் என்று இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கடைசி காலம் எழுதப்படுகிறது என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தது இப்பொழுது சிஃபாவில் நடந்திருக்கிறது. கானியூனிஸில் ஒரு முறை வெளியே போயிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு சேர்க்கிறோம். வாகிருதவானால்.